இன்னைக்கு அந்த எபிசோட பொறுத்த வரைக்கும் எனக்கு இருந்த பெரிய டவுட் என்னன்னா, அந்த Sandra, Prajean, Divya இவங்க மூணு பேருக்கும் எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வருது ஒண்ணுமே புரியலங்க. ஒரு பக்கம் Prajean என்ன பண்றாரு, நான் ஆம்பளை, அதாவது ஆம்பளை Prajean வந்து என்ன பண்றாருன்னா விக்கல் விக்ரமுக்கு அகேன்ஸ்டா எச்சரிக்கை கொடுக்குறேன், இது வார்னிங்கா எல்லாருமே எடுத்துக்கோங்க, இதுக்கப்புறம் என்கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் எச்சரிக்கை கொடுக்குறாரு. இன்னொரு சைடுல சாண்ட்ராவும் திவ்யாவும் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சொன்னா என்ன, எங்களுக்கு யார் சொன்னா என்ன, எல்லாத்துக்கும் அகேன்ஸ்டா நாங்க ஒண்ணு பண்றோம் அப்படின்ற மாதிரி அந்த பர்கர் விஷயத்துல அவங்க ஒண்ணு பண்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, எங்க இருந்து இவங்களுக்கு இவ்வளவு தைரியம் வருது அப்படின்னே தெரியலங்க. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆக்சுவலா இன்னைக்கான எபிசோட்ல பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய செக்மெண்ட் இருந்தது. அது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா தரமான ஆப் எடுத்து சொருவினாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டாரு, அதாவது ஒரு கட்டம் தாண்டா, இதுக்கப்புறம் நானும் அவர் தான் சொன்னார்ல நானும் ஒரு கண்டஸ்டன்ட்ரானு, ஸோ அதனால அவரோட கோவத்தையும் இறக்கி காமிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுதுங்க. இது வரைக்கும் எந்த சீசனும் பிக் பாஸ் இந்த அளவுக்கு இறங்கி அடிச்சதுல இந்த வாட்டி இறங்கி அடிக்கலான்னு முடிவு பண்ணி பண்றாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஒரு நல்ல விஷயத்தோட ஆரம்பிச்சது. அதாவது இந்த அமித் அமித்னு ஒருத்தர் இருக்கார்ல, அந்த மனுஷன் உண்மையிலே நல்ல மனுஷங்க. அந்த மனுஷன் வந்து ஃபீல் பண்றாரு, நான் என்ன பண்றேனே தெரியல, இந்த வீட்டுக்கு ஏன் வந்தேனே தெரியல அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. இந்த விக்கல் சீக்கிரமே உண்மையிலே ப்ராப்பரா ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா, ஆமாண்ணே நீங்க பெருசா எதுவும் பண்ணல, கொஞ்சம் நல்லா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லலாம். அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆனா நீங்க உங்க கேரக்டர்ல கரெக்டா தான் பண்றீங்க, அதை அப்படியே ஓகே அப்படியே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. யோ விக்கல்ஸ் என்னையா அஞ்சு வாரம் நீ இருந்த மாதிரி அந்த ஆள் இருக்க முடியும்னு நினைக்கிறியா? நீ ஏதோ முதல்ல வந்துட்டு அஞ்சு வாரம் இருந்துட்டு அப்படியே அமைதியா, ஸோ இந்த ஆள் அஞ்சு வாரம்ல இருக்க முடியாது, ஏதோ அடுத்த வாரத்துல இல்ல இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சிருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்கிற மனுஷனை பார்த்து நீ இப்படியே இரு, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், உன் கேரக்டர் என்னவோ அதுபடி நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் நீ இதுக்கு அட்வைஸ் பண்ணாமே இருந்திருக்கலாம். அந்த மனுஷனே இப்போதான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணியிருக்காரு, வைல்ட் கார்டில் வந்த நம்ம மட்டும்தான் எதுவுமே பண்ணாமல் இருக்கோம், ஸோ ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்போதான் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த யோசனையை அப்படியே அமைக்கி பார்த்தீங்கன்னா நசுக்கி விட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனவே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரக்டாக வந்து அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் வராங்க. இங்கே தாங்க சம்பவம். இன்னைக்கான எபிசோட்ல மெயின் செக்மெண்ட்டே தான் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ். ஸோ இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு கொடுக்க சொன்னாங்களே, இதில் முக்கால்வாசி பேர் சாண்ட்ராக்கு தான் கொடுப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களுக்கு வந்து ஓட்டு போட சொல்ல பார்த்தீங்கன்னா கனிக்கும் சில பேர் போடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா கனி எங்க ஜெயிலுக்கு வந்துருவாங்களோ, கனிலாம் என் கூட வரக்கூடாது, அவளு பக்கத்துல இருக்குது எனக்கு பயம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா பில்டப்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து இண்டிவிஜுவல், அதாவது நாங்கள் இண்டிவிஜுவல் பிளேயர், அதாவது தனித்தனி பிளேயர் அப்படின்ற மாதிரி Prajean வந்து பீத்திக்கிட்டு இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்களா, எபிசோட்ல கரெக்டாக ஜூம் போட்டு காமிச்சாங்களே. ஒரு பக்கம் Sandra வந்து கண்ணை காமிக்கிறாங்க, எங்களுக்கு ஓட்டு போடு, Divya கண்ணை காமிக்கிறாங்க எங்களுக்கு, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்து ஜெயிலுக்கு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்டு வாங்குறாங்க. பிக் பாஸ் வந்து சத்தியமா சொல்ற செம கடுப்பாயிட்டாரு. அதாவது உங்க ஆசைக்கு நீங்க ஜெயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்க, என் ஆசைக்கு நான் ஒண்ணு பண்றேன், நீங்க என்ன பண்ணுங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போங்கன்னு ஆப்பு வச்சார்ல. உண்மையிலேயே சொல்றேன் தரமான செய்கை. அதாவது ஜெயில வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த எஃப்ஜே கூட போன வாரம் போகும்போது நெக்லஸ்லாம் போட்டு போறான், அது ஏதோ ஃபேஷன் ஷோக்கு போற மாதிரி பாத்தீங்கன்னா ஜெயில அவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் ஜெயில் தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஜெயில் தண்டனையே எனக்கு என்ன கேட்டா வேணாம், இதுக்கப்புறம் பனிஷ்மெண்ட்னா வீட்டு வேலை எல்லாத்தையும் சேர்த்து செய்யுங்க, ஒரு நாள் இல்ல ரெண்டு நாளைக்கு நீங்க தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தா நெக்ஸ்ட் டைம் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வர வாங்குறதுக்கு பயப்படுவாங்க. இப்போ என்னன்னா ஜெயில வந்து யாருமே அசிங்கமா பார்க்க மாட்டானுங்க, அது ஏதோ தனியான ஸ்பேஸ் பா, இங்க வீட்டுக்குள்ள நம்ம பேசும்போது எல்லாம் ஒட்டு கேட்பானுங்க, அங்கன்னா யாரும் வர மாட்டாங்க, நம்ம ஜாலியா பேசலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் ஸ்பேஸ் அதை பார்க்கறானுங்க. ஸோ அது அவனுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்றானுங்க. அதனால இதுக்கப்புறம் இந்த ஜெயில் தண்டனை கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது.
இதுல சாண்ட்ராக்கும் திவ்யாக்கும் பார்த்தீங்கன்னா பெருமை வேற. அதாவது பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக காரி துப்புறாரு, இந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகணும். ஏன்னா அவங்க டிஸ்கஷன் அதான், ஜெயிலுக்கு போகணுன்றது முன்னாடி டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படின்னு ஜெயிலுக்கு போகணும் நீங்க பிளான் பண்ணி பண்றீங்க, என் ஆசைக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொன்னது மட்டும் இல்லாம கூடவே விக்கல் சீக்கிரம், ஏ விக்கல்ஸ் நீ என்ன பண்றேன்னா அவங்கள வந்து கண்காணி, உன் உன்னோட வேலை வந்து சூப்பர்வைஸ் பண்றது அப்படின்னு நம்ம சூப்பர்வைசர் வேலை போட்டு கொடுத்தாங்கல்ல. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அவங்களுக்கு வந்து அங்கே தான் பயங்கரமான அடியே. ஏன்னா யாரை போட்டிருந்தாலும் பரவாயில்ல, விக்கல் சீக்கிரம் ஆல்ரெடி ரெண்டு பேருக்கும் ஆகவே மாட்டுது. ஸோ அப்படிப்பட்ட ஆளை வந்து சூப்பர்வைசராக போட்டாரு. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தரமான செய்கை தான் செஞ்சாரு. ஏன் சொல்லுங்க, அவருக்கு தேவை கண்டென்ட். வேற யாராவது போட்டால் கூட அந்த அளவுக்கு கண்டென்ட் வராது. எஃப்ஜேலாம் போட்டால் நைஸாக பேசி பேசி வேலை வாங்கி விட்டுருவான். ஆனால் விக்கல் சீக்கிரம் போட்டால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆர்குமெண்ட் சண்டைகள் போயிட்டு இருக்கு. ஸோ அவரை போட்டால் கண்டென்ட் வரும் நினைச்சாரு, அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட்டும் வந்தது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்தோன்னு இந்த இனிஷியலாக அந்த கிச்சன்லேருந்து வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏதோ ஒரு வேலை கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் வெளியே வராங்க, விக்கல் சீக்கிரம் அங்கே ட்ரிகர் ஆகும், மாற்றி மாற்றி ட்ரிகர் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் ஒரு இடத்துல கொஞ்சம் எல்லையை மீறிட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த இடத்துல திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் பக்கத்தில் உட்காந்து பாட்டு பாடுறாருல, அதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம். அதாவது உனக்கு கொடுத்த வேலை என்ன, சூப்பர்வைஸ் பண்ணுறது இல்லை வேலை வாங்குறது. ஸோ வேலை வாங்க, ஆமா இதுல வந்து சில பேர் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, வேலை வாங்குறது சொல்லவே இல்லை பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அதையும் தான் சேர்த்து சொன்னார், வேலை வாங்கணும், அதாவது வீட்டு வேலையை வந்து நீங்க வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படின்னும் போது அவர் வீட்டு வேலையை வாங்கலாம், அதெல்லாம் வேலை வேலை செய்ய சொல்றதும் அவரோட அவர் எப்படி சொல்ல ரெஸ்பான்சிபிள் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒருத்தவங்க சாப்பிடும் போது அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடுறது அது வந்து சரியில்லைல்ல, அது எந்த விதத்தில் நியாயம், எதுக்கு அந்த மாதிரி வேலைலாம் பண்ற? ஸோ விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அதாவது இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் முடிச்சதுக்கப்புறம் போய் அழுதார்ல, அதாவது என்னை வந்து எல்லாம் இப்படி சொல்றானுங்க, பிக் பாஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி. அது முதல்ல நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவீங்க, என்ன எதனால விக்கல் சீக்கிரம் அழுதாருன்னு. ஆக்சுவலாக எதுக்கு திரும்ப அவர் அழுகுறாரு, பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் வியானா வந்து விக்கல் சீக்கிரம் நேம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடனே இல்லை இல்லை விக்கல் சீக்கிரம் வந்து கேப்டன் ஆல்ரெடி போட்டியில் இருக்காங்க, ஸோ அவங்கள வந்து ஒஸ்ட்டில் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அங்கே வந்து பிக் பாஸ் வந்து தடுத்திருப்பாரு. அதை எபிசோடில் கட் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன விஷயம்னா, அதாவது அவர் வந்து மறந்துட்டார். அதுக்கு முன்னாடி கெமி நேம் சொல்லும் போதே ஸ்டாப் பண்ணிருக்கோம். ஏன்னா அந்த டீம் ஃபுல்லாவே டீம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்ல இருக்குது. ஸோ அவர் வந்து மறந்துட்டாரு. விக்கல் சீக்கிரம் நேம் சொல்லும் போது அந்த ஆளுக்கு ஞாபகம் வந்து சொல்லிட்டாப்ல, ஐயோ இதோ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பாராட்டிட்டார், என் பேர் சொன்ன உடனே அவரால் பொறுத்துக்க முடியல பாத்தியா, பெஸ்ட் பர்ஃபார்மர் விக்கல் சீக்கிரம், ஸோ அவர் வந்து சொல்லக்கூடாதுன்னு வந்து நின்னார்ல, அது போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி. அதாவது விக்கல் சிக்கிட்டையும் சபரிக்கிட்டே இருக்க பெரிய பிரச்சனை, பர்ஃபார்மன்ஸ் லைட்டா பண்ணுங்கடா, ரொம்ப பண்ணாதீங்கடா, ஏன்டா ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க? அதாவது ஒரு விஷயம் உண்மையிலே வருது, இதுல வேற சபரியும் கூட சேர்ந்துக்கிறாரு. அதாவது ஒருத்தன் இருந்தாலே சும்மாவே பர்ஃபார்ம் பண்ணுவான், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா அவ்வளவுதான். அது அங்க போட்டானுங்க பாருங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ், அழுகைகள் வருது. அதாவது இவனுங்க அழுவுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாலாம் உட்காந்து அழுவ மாட்டானுங்க, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி தான் அழுவானுங்க. ஏன் சொல்லுங்க, அப்பதான் பர்ஃபார்மன்ஸ் வரும். பயங்கரமா பர்ஃபார்ம் பண்றானுங்க. எனக்கு தெரிஞ்சு விக்கல் சீக்கிரமா சீரியலை சேர்த்து விடலாம். ஏன்னா சபரி தான் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆர்டிஸ்ட், பயங்கரமா பர்ஃபார்ம் பண்றாருன்னு பார்த்தா அவருக்கே டஃப் கொடுவார் போல, அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் சொல்றேன், விக்கல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா காண்டு ஈகோ எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து திவ்யா Sandra எப்படி பயங்கரமாக ஈகோவில் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி விக்கல்ஸுக்கு இருக்குது. ஆனால் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அவருக்கு அவருக்கு ஒரு பாணி இருக்குல்ல, அந்த காமெடியாக ஒரு மாதிரி வெறுப்பேற்றுற பாணி, அதில் வந்து விக்கல்ஸ் விக்ரம் பண்ணுறாரு. இதுங்க ரெண்டும் பார்த்தீங்கன்னா காட்டு கத்து கத்திக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கு. இதுதான் டிஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும். மற்றபடி ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஈகோ அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த இடத்துல உட்காந்து விக்கல்ஸ் விக்ரம் பாட்டு பானது என்ன பொறுத்த வரைக்கும் அவங்களை இரிட்டேட் பண்ணுறதுக்கு தான், அந்த ஈகோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணுறதுக்கு தான். ஸோ விக்கல்ஸுக்கும் அதே பிரச்சனை தான் இருக்குது, Sandra Divya ரெண்டு பேருக்குமே அந்த பிரச்சனை தான் இருக்குது. ரெண்டு பேருக்கான பாணி மட்டும் தான் மாறுது அப்படின்ற மாதிரி சொல்லணும். இதுக்கப்புறம் அந்த மெயினான மேட்ரு ஆம்பளை, அதாவது ஆம்பளை Prajean இருக்கார்ல, மிரட்டல் விட்டார்ல. ஸோ என்ன மேட்டர்னா அது ஒரு பூண்டுங்க, அதாவது இந்த பூண்டை போடுறாங்கல்ல, இந்த பூண்டை போடும்போது அவங்க தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு விக்கல் சீக்கிரம் வந்து சேல சாண்ட்ராவை கூப்பிட்டு சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நேற்று பூண்டு தோல்லாம் போட்டிங்களா அதெல்லாம் க்ளீன் பண்ணுங்க. ஸோ அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது இங்கே Prajean கிட்ட கேட்குறாரு, ப்ரோ நேற்று அவங்க தானே ப்ரோ இந்த மாதிரி இதெல்லாம் போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்லி எடுத்துக்காட்டு கேட்குறாரு. ஆனால் விக்கல் சீக்கிரம் ஒரு தடவை கேட்குறாங்கன்ற பல தடவை அவர்கிட்ட கேட்குறாரு. ஸோ அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி இதை பாருங்க, Sandra தனி பிளேயரு, நான் தனி பிளேயரு, இதுக்கப்புறம் வந்து என்கிட்ட இந்த மாதிரி என்ன கூப்பிட்டு இந்த மாதிரி கேட்காதீங்க, அவங்க கிட்ட அதை அட்ரஸ் பண்ணணும் அவங்க கிட்ட பேசுங்க, இல்ல மற்ற கண்டஸ்டன்ட்ல கேட்க மாட்டேங்க, என்ன மட்டும் வந்து Sandra பாத்தீங்களா இது போடுறாங்க அப்படி சொல்லாதீங்க என்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ண எல்லாரும் கூப்பிட்டு இந்த மாதிரி நான் விக்கல் விக்ரமுக்கு வார்னிங் கொடுக்குறேன், இதுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டினார், லிட்டரலாக மிரட்டினாரு. மிரட்டினோன்னா ஆப்போசிட்ல இருக்க விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஓ அப்படியா, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி இவரு மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் இவரு பிரச்சனை என்ன பண்றாரு, அதாவது உனக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸாக வரதான் பிரச்சனை அப்படின்னா ரெண்டு நிமிஷம் கேட்டை ஓப்பன் பண்ணி வைக்க சொல்றேன், நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வா, கூட்டு வந்து நீ விளையாடிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் பேசாமல் இருப்பான்னு நினச்சிருப்பாரு போல. இவன் பாட்டுன்னு ஆ எனக்கு ஓகே தான், நீங்கள் ஓப்பன் பண்ண சொல்லுங்க, நான் போய் கூட்டு வந்துக்கிறேன், ஓப்பன் பண்ண சொல்லுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னா சத்தியமா சொல்றேன் சரியான மொக்க பேப்பர் ரவுடிக்கு மூஞ்சி செத்து போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னடா எப்படி சொல்லிட்டான் பாயிண்ட் வர மாட்டேது அப்படின்னு திருப்பி திருப்பி அதே உருட்டுறாரு. ஸோ இந்த இடத்துல விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பதிலடி வந்து தரமா இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த பேப்பர் ரவுடி பிரச்சனைக்கு என்ன பிரச்சனைனா அவர் மிரட்டினா எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காரு. இது அதுக்கான வீடு இல்லைங்க, நான் பண்ணிடுறேன், நான் காலி பண்றேன், அச்சு காலி பண்றேன், லா வண்டி வந்து இடிச்சதுன்னு வச்சுக்கோ தரமாட்டம் ஆயிடும், என்ன இது என்ன டேஷ் இதுக்கு அதெல்லாம் இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ரூடாக பேசிட்டு இருக்காரு. அது வந்து மிரட்டி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாரு. இந்த வீடு அதுக்கான வீடு இல்லை மிஸ்டர் Prajean. ஸோ உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஹோஸ்ட்டாக இருக்கலாம், அதுக்குன்னு நீங்கள் வந்து இவ்வளோ மிரட்டுறதெல்லாம் யாரும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ரொம்ப ஓவராக மிரட்டின மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. இந்த இடத்துல ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் கண்டஸ்டன்ட்டு, ஸோ இங்கே இதுக்கப்புறம் எங்களை வந்து சேர்த்து வச்சு பேசக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்ன விக்கல் சீக்கிரம் அது என்னோட ஒப்பீனியன் நான் சொல்ல தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்ல, நீ இதுக்கப்புறம் பண்ணு அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், அடிச்சு காலி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. எனக்கு இது என்ன பிரச்சனைனே புரியல. ஆனால் விக்கல் சீக்கிரமுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பிடிக்கல. அதாவது சாண்ட்ராவும் பிரஜனும் இந்த மாதிரி கப்புள்ஸை வந்ததே அவருக்கு பிடிக்கல சொல்லிட்டு தான் இருந்தாரு. அது எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மென்டல் சப்போர்ட்டாக இருக்காங்க, ஸோ இவங்க ரெண்டு பேர் கப்புள்ஸாக இருக்கிறது அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொல்றாரு. ஸோ அது வந்து அன்ஃபேரானு கேட்டீங்கன்னா அன்ஃபேர் தான். ஆனால் அது வந்து கேள்வி கேட்க வேண்டியது யாருன்னா அந்த ஷோக்குள்ள உள்ள விட்டாங்களா விஜய் சேதுபதி, அவரை பிடிச்சி கேட்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக கேம் விளாட உருட்டுறாங்க பாருங்க, சாண்ட்ராவும் பிரஜனும். இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லேயே கண்ணை காமிச்சு நீங்க சொல்றதான் அவர் வந்து ஓட் போடுறாரு சாண்ட்ரான்னு சொல்றாரு. நான் கூட காலையில் இந்த ப்ரோமோ ரிவ்யூ ப்ரோமோ ரிவ்யூ பண்ணும்போது சொல்லியிருந்தேன், பரவாயில்லப்பா Prajean வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவே ஒஸ்ட் பர்ஃபார்மராக சொல்லிட்டாரு, பார்த்தா இவங்க தான் வாண்டடாக சொல்ல வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து வாண்டடாக இவர் வந்து சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர் கூட இண்டிவிஜுவலாக தான் ஆடினேன் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து ஒரு மாதிரி பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி இதுக்கு ஒரு குறும்படம் போடணும். அவர் யார் சொல்லி ஒஸ்ட் பர்ஃபார்மராக அவங்கள சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் போட்டால் Prajean மூஞ்சி செத்து போயிடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல்லாம் ஆடல, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தராக ஆடுறாங்க, ஒரு கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க. அதை சொன்னால் Prajean கோவம் வருது அப்படின்றது தான் உண்மை. எப்போ Prajean புரிஞ்சுக்க போறாருன்னு தெரியல. ஓகே, இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அந்த நெய் மேட்ரு. அதாவது தம்மா தூண்டு நெய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலவரம்லாம் வேணவே வேணாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா வேற ஒரு கோவத்தில் இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க பேர் என்னது, வியானா. வியானா எதுக்கு இவ்வளோ ஓவர் ரியாக்ட் பண்ணாங்கன்னே தெரியல. ஆக்சுவலாக பிளேட்டில் தட்டிட்டு இருக்காங்க. திவ்யா ஆல்ரெடி எல்லாத்தையும் தூக்கி போட்டு கண்ணா பின்னான்னு தான் செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா அது வந்து ஆல்ரெடி இந்த விக்கல்ஸ் வேலை வாங்குறான், என்ன இது பண்ணுறான் அது பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குதிச்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிளேட்டில் தட்டினது ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கும். நான் அந்த ப்ரோமோ பார்க்கும்போது கூட யோசிச்சேன், ஓகே எதுக்கு இந்த மாதிரி தட்டணும். பார்த்தா அந்த பொண்ணு எல்லா திவ்யா வந்து எல்லா பிளேட்லையும் அப்படி தான் தட்டிட்டு இருக்கு. ஏன்னா நெய் அப்போ தான் உதறணும்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் அப்படி தான் தட்டிட்டு இருக்கு. பேசிக்கிட்டே கமருதீன் பிளேட்ல எல்லாருக்கும் தட்டுது. ஆனால் இங்கே மட்டும் இந்த மா மட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பொங்கிட்டாங்க. ஸோ வியானா தேவையில்லாத ஒரு டாபிக் எடுத்தும் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி அவ மட்டும் தான் அந்த ஆசினி மாதிரி பண்ணிட்டு இருக்கா, பண்ணிட்டு ஜஸ்டிஃபை பண்றாள், அப்போ எனக்கு கோவம் தான் நான் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ண தான் செய்வேன், அது என்ன அவளுக்கு இது பண்ண முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இஷ்டத்துக்குன்னு அவங்க பாட்டு புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ புலம்பும் போது தான் விக்கல் சீக்கிரம் பக்கத்தில் உட்காந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையிலே அது ரொம்ப ரொம்ப தப்பு விக்கல் சீக்கிரம் பண்ணுது. அதாவது உனக்கு வந்து பிடிக்கல, அதாவது அவங்க பண்ணுறது பிடிக்கல, அதாவது எப்படி சொல்றது, பாட்டு பாடுறது பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கேருந்து எந்திரிச்சு போயிடலாம். ஆனால் நீ ஒன்று வேலை வாங்க சொன்னாங்க அப்படின்ற ஒரு அட்வான்டேஜை வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டு இரிட்டேட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பாக தோணுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது வந்ததுல பர்கரா, அந்த பர்கர் அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணாங்களே ஒன்று உண்மையிலே ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்தது. பர்கர் வந்துச்சுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஆனால் எதுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க என்ன ஒன்றுமே புரியல. எல்லாமே கேக் வருது, பர்கர் வருது, ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த இடத்துல கேக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டாஸ்கில் ஜெயிச்சதுக்காக வந்தது. ஆனால் இந்த பர்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னு தான் எனக்கும் தெரியல. பட் இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்படியே எப்படி சொல்றது ரொம்ப ஒரு மாதிரி சூப்பராக கொண்டு போயிட்டாங்க. அதை வந்து கொண்டாடுறானுங்க. இந்த வாரம் படு மட்டமாக போச்சு. அதுவும் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமெலாம் ஷோவே பார்க்க முடியல. இதுக்கு ஏன்டா பர்கர் கொடுத்து ஜூஸ் கொடுத்து என்னடா பண்ணுறீங்க, எதுக்கு இவ்வளோ பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன், எனக்கு ஒன்றுமே புரியல. எனிவேஸ் அதெல்லாம் கொடுக்கும்போது எல்லாரும் வந்து என்ன என்டர்டெயின் பண்ணுங்க ஏதோ ஒன்று சொல்கிறாரு. ஸோ எல்லாரும் ஒரு இடத்துல இருக்காங்க, நீ எதுவும் பண்ணலனா கூட பக்கத்தில் வந்துருக்கலாம். போய் ஒளிஞ்சிக்கிறது, அதில் வந்து ஃபன் பண்ணுறாங்களா அவங்க, போய் ஒளிஞ்சிக்கிறது பயங்கர இரிட்டேட்டிங்காக இருந்தது. கடைசியில் பிக் பாஸே மூணு பேர் இதில் ஒரு பார்வதி ஜாயிண்ட் வச்சுக்கிறாங்க. அவங்க வராமல் நான் வரமாட்டேன், எனக்கு தெரிஞ்சு மூணு பேருக்கு பர்கர் கிடை பர்கர் கிடையாது, பட்னியா கடைங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்கணும். அதாவது ஒரு தோணி இருக்கும், சரி ஓகே நம்ம இவ்வளோ சீப்பாக இறங்க வேணாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சீப்பாகவும் இறங்கிருக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இவ்வளோ சீப்பாக இவங்க பிஹேவ் பண்ணுறாங்களே, அவரும் சீப்பாக இறங்கி எனக்கு தெரிஞ்சு இறங்கி சம்பவம் செஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் பர்சனலாக தோணுது. ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் இது கவின் உள்ள வந்தார்ல, ப்ராங்க் ஒன்று பண்ணாங்களே, எப்பா உண்மையிலே சொல்றேன், அந்த பிராங்க் அப்போ பார்வதி பயந்தாங்களே, லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்வதியை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் போறோம் நம்ம தான் போறோம்னு லிட்டரலாக பயந்துட்டாங்க. அங்க கவின் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு பிராங்க் பிளான் பண்ணியிருக்காரு. அதாவது பிராங்க் பண்ணாதீங்க பிராங்க் பண்ணாதீங்கன்னு கண்டஸ்டன்ட்டை சொல்லிட்டு இவரே பிராங்க் பண்ணி அதை ப்ரோமோ வேற எடுத்து போட்டுக்கிறாங்க. இந்த இது ஒரு பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு கண்டென்ட்டை உங்களால் கிரியேட் பண்ண முடியல ஒரு ரியாலிட்டி ஷோல. இவங்க என்ன பண்றது, இவங்களே பார்த்தீங்கன்னா செட்டப் ஒரு பிராங்க் பண்ணிக்கிட்டு அதை வந்து ஒரு கண்டென்ட் ஆக்கி அதை வந்து ஹைப் ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்றீங்க. ரொம்ப மட்டமான இது கண்டென்ட்டாக இருக்கு. அதாவது கண்டஸ்டன்ட் பிராங்க் பண்ணும் போதே மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதுல வந்து பிக் பாஸ் பிளான் பண்றாரு மிட் வீக் எவிக்ஷன். நாங்க உங்களை மிட் வீக் எவிக்ஷன் வெயிங்கன்னு தானே சொல்றோம். ஒரு வாரத்துக்கு நாலுல இருந்து அஞ்சு பீஸுங்களை அடிச்சு துரத்துங்கன்னு தானே சொல்றோம். புதுசா ஒரு ரெண்டு பேர் இறக்குங்கன்னு தானே சொல்றோம். நாங்க சொல்ற எதையுமே வந்து இந்த சேனலும் சரி இந்த பிக் பாஸ் டீமும் சரி கேட்கவே மாட்டானுங்க. இந்த ஷோ ரொம்ப படுமட்டமா போயிட்டு இருக்கு. ஐம்பதாவது நாள் வந்துச்சு, இன்னி வரைக்கும் டைட்டில் வின்னர் யாருன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. இதை விட ஒரு கொடுமை இருக்குமா? இது வரைக்கும் எந்த சீசன்லயுமே சரி ஐம்பதாவது நாள் வந்து டைட்டில் வின்னர் தெரியாம இருந்ததே இல்லைங்க. அதாவது ஒரு அறிகுறியாக வந்துடும், அப்பா இவரு வந்துருவாருப்பா, அப்பா இவருக்கு வந்து அந்த பிரகாசமா அந்த ஒளி தெரியுதுப்பா. அதாவது ஒரு மனசு அது மனசு ஒப்புற அளவுக்கு ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வினராக ஃபீல் ஆவாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த சீசனில் ஒருத்தரை கூட அப்படி யோசிச்சு பார்க்க முடியல. ஓகே இப்போதைக்கு யாரோ ஒருத்தர் இவர் வந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர, அது இவங்க வந்து பொட்டன்ஷியலான பிளேயர்ஸ், இவங்களாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோ வேலிடாக பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க, அவ்வளோ பயங்கரமாக யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் கூட இல்லை. இதில் மிட்வீக் எவிக்ஷன் உண்மையாக வைங்கன்னா பிராங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இல்லை பிராங்க், பார்க்குற நம்ம மக்களுக்கு தான் பிராங்க். பிக் பாஸ் டீம் சூப்பராக பிராங்க் பண்ணுறீங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூறு நாளும் தினமும் ஒரு பிராங்க் பண்ணுங்க, கண்டென்ட் சூப்பராக கிடைக்கும், ஷோ சூப்பராக ஓட்டிடலாம். என்ன பொழப்பியாது அப்படின்ற மாதிரி தான் உண்மையில செம கடுப்பாயிடுச்சுங்க. நான்லாம் இது கவின் சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு, அதாவது இது வந்து பிராங்க் தான் அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது உண்மையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கவின் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது நீங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ எந்த நிலைமையில இருப்பீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார் பாருங்க. அது வந்து அவருக்கு தெரியும் அந்த வழி என்ன, இவனுங்க எப்படி இந்த இடத்துல வந்து ஊமை குத்தா வாங்கி நிற்கிறானுங்க அப்படின்றது தெரியும். ஸோ அந்த இதில் தான் அவரும் கேட்டார். கவின் உள்ள வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே ஜாலியாக தான் பேசிட்டு போனார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் உள்ள வரப்ப பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் கிட்ட பர்மிஷன் கேட்டு திவ்யா பேசுனாங்களே, அது வந்து திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்து பனிஷ்மெண்ட்ல இருக்கோம், அவன் தான் எங்களை வந்து கண்காணிக்கிறான், அவன் பர்மிஷன் கொடுத்தா தான் நான் பேசுவேன், அவன் பர்மிஷன் கொடுத்தா தான் யூனிஃபார்ம் போடுவேன் அப்படின்ற மாதிரி பண்ணாங்களே, அது வந்து திவ்யாவோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ என்ன நீ வேலை வாங்கணும் அவள் தானே, நீ சொல்ற வேலையை மட்டும் தானே செய்வேன் அப்படின்ற மாதிரி திவ்யா ஒன்று பண்ணாங்க. உண்மையிலே அது நல்லா இருந்தது. அதாவது உனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்டே நீ வந்து பனிஷ்மெண்ட் அவனுக்கு கொடுக்குற மாதிரி ஒன்று பண்றது நல்லா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் தப்பு கிடையாது. என்ன அது ஓவர் டூவாக போகும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் வந்து கடைசியில் நைட் வரைக்கும் நீ வேலை வாங்கிட்டு அனுப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ வரைக்கும் போனாங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலி இப்போ லைவை பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு விக்கல் சீக்கிரம் வந்து வேலையை வாங்கிட்டு தான் அனுப்பேன், நைட்டு தூங்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் முடிவு பண்ணிட்டான். அவனுக்கு வந்து இதுதான்டா சான்ஸ், பழி வாங்குறேன்டா, என்ன என்னென்ன பாடுபத்து நீங்கள் பழி வாங்குறேன்டா அப்படின்ற மாதிரி இறங்கிட்டான். ஆனால் இந்த இடத்துல ஓப்பனாக சொல்லு வச்சுக்கோங்க, Sandra, Divya, Prajean மூணு பேருமே ரொம்ப ஒஸ்ட்டாக ஒரு ஆட்டிடியூட்ல பண்ணுறாங்க. அது உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மைதான், ரொம்ப ரொம்ப ஆட்டிடியூட்ல பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு வந்து ஈகோலாம் எதுவுமே இல்லை, நான் வந்து இந்த எப்படி சொல்ல மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டேன், எல்லாருக்கும் ஒரு இது கிடைக்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லல. அது பக்கா ஃபேக்கு.
எந்த ஒரு மனுஷனாலும் அப்படி இருக்க முடியாது. விக்கல் விக்ரம் ஒன்றும் இன்னும் புத்தர் இல்லை, அவர் வந்து புனிதர் இல்லை. அவர் வந்து இப்படி எப்படி சொல்றது, அப்படியே வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு அந்த கோவத்தை எல்லாம் துற எவ்வளோ காண்டு இருந்தால் ஒருத்தவங்க போகணும்னு சொல்லி வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. ஸோ எதுக்கு விக்கல் விக்ரம் இப்படி நடிக்கிறாங்க? அதுக்கு வந்து ஆமா எனக்கு கோவம் இருக்கு, நான் பழி வாங்குறேன், ஓகே, அதை அப்படியே ஒரு ஸ்டாண்டில் அப்படியே இருந்துடணும். எனக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை, என் மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்க மாட்டேன், நான் வந்து இங்கே வந்ததே ஒரு காமெடி பண்ணுறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி அந்த உருட்டு உருட்டாதீங்க, நார்மலாக கேம் விளையாட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.